அனைத்து உறவுகளுக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பார்க்குற இந்த பொடியை அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேனில் இப்போ நம்ம குழப்புற மாதிரி குழப்பி உள்ளங்கையில் ஊற்றி நாவினால் நக்கி சாப்பிடுங்க. இப்படி இரவில் ஒரு 8 மணிக்கு சாப்பிட்றீங்களா, நீங்கள் 10 மணி 11 மணிக்கு தாம்பத்தியத்தை வச்சுக்காங்க. உங்கள் தாம்பத்தியத்தில் விந்து நல்லா கட்டியாகி சீக்கிரம் வரவே வராதுங்க. ஒரு மணி நேரம் ஆனாலும் விந்து வெளியவே வராது. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு சிம்பிளான மருத்துவம். இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இப்போ எடுத்து வச்சிருக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா முருங்கை பிசின் தாங்க. இந்த முருங்கை பிசினை வச்சு தான் மருத்துவம் இன்னைக்கு செய்ய போகிறோம். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. ஆண்களுக்கு சொல்லிக்கவே தேவையில்ல. உங்களுடைய விந்தை கட்டியாக்க ஒரு தலை சிறந்த ஒரு பொருள் தான் இது. இதையே நம்ம பொடியாக எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்திக்காங்க. அவ்வளவுதாங்க. இதோட சுத்தமான தேனை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இதை உள்ளங்கையில் ஊற்றி அப்படியே நாவினால் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் டெய்லியும் இரவு நேரத்தில் சாப்பிட்றதுனால உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய எனர்ஜி ரொம்ப ரொம்ப அதிகமாகும். எவ்வளவுதான் நீர்த்து போய் தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய விந்தணுவையும் ரொம்ப சீக்கிரமாக கட்டியாக்கும் இந்த பொடி. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் அதிகமான பலத்தையும் தரும். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஆண்கள் எடுக்கிறது மட்டும் இல்லாமல் பெண்களும் எடுக்கிறதுனால கர்ப்பப்பை கோளாறுகள் முழுமையாக சரியாகுது. அதனால் ஆண் பெண் இருவருமே கட்டாயம் எடுத்துக்காங்க.